Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் செயற்பாட்டாளர் திரு Aazhi Senthilnathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
Kamal haasan அவர்கள் கன்னட மொழி பற்றி பேசிய ஒரு கருத்து வந்து பலத்த சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. அவர் இத்தனைக்கும் வந்து நாமெல்லாம் சகோதரர்கள் அப்படின்னு சொல்ல வந்த அந்த நோக்கத்திற்காக பயன்படுத்திய ஒரு ஒப்பீடு வந்து பலத்த சர்ச்சை. இப்ப படம் ரிலீஸ் ஆக முடியாம கோர்ட்ல கேஸும் வந்திருக்கிறது சார். நீதிபதிகள் கடுமையான வார்த்தைகளால் கமலிடம் வந்து கேள்விகளை எழுப்பி இருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க சார்?
கமல் சொன்ன கருத்து வந்து ஒரு தனிநபரின் கருத்து அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம். கர்நாடகத்துல அதுக்கு வந்த எதிர்வினையை கூட ஒரு அரசியல் எதிர்வினைன்னு நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த விஷயத்துல நீதித்துறையின் கருத்து, நீதிபதியின் கருத்து தான் எனக்கு ரொம்ப ஒரு பயமாவே இருக்குன்னு நான் சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து கர்நாடக உயர் நீதிமன்றத்துல இந்த பிரச்சனையில வந்திருக்கிற தீர்ப்புன்னு சொல்றதை விட வந்து நீதிபதியினுடைய வார்த்தைகள் வந்து ரொம்பவும் சங்கடமா இருக்கு. அதாவது இவர் என்ன சொல்லியிருக்கிறார் கமல், தமிழிலிருந்து பிறந்தது கன்னடம் அப்படின்னு சொல்றாங்க. இது காலங்காலமா வந்து தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா மற்ற தென் மாநிலங்கள்ல மற்றவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு வாசகம். யாருமே தங்களுடைய தாய்மொழி இன்னொரு மொழியிலிருந்து பிறந்தது அப்படிங்கிறத ஏத்துக்க மாட்டாங்க. சில சமயங்கள்ல சகோதர மொழிகள், ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள், நான்கு மலர்கள்லாம் நம்ம சொல்லாமே ஒழிய, தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்தது இல்ல தெலுங்கு பிறந்ததுன்னு சொன்னா அதை வந்து பெரும்பாலும் ஏத்துக்க மாட்டாங்க. மலையாளத்துக்கு வேற வழி இல்லை, ஆனாலும் அவர்களுமே கூட பேசும்போது அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதை அவர் சொல்லியிருக்க வேணாங்கிறது தான் என் கருத்து. அது அது அதனால ஒன்றும் நமக்கு ஒன்றும் பெரிய பெருமை எல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அப்படி சொன்னாலுமே கூட வந்து அது நீங்களே சொன்னதை போல நமக்கு இடையில இருக்கக்கூடிய உறவை காட்டுகிற வார்த்தையா தான் அவர் வந்து அதை வந்து பேசியிருக்கிறார். தமிழுக்கும் கன்னடத்துக்குமான உறவை வலியுறுத்துவதற்கான ஒரு தமிழ்நாட்டுல வந்து பொதுவாக எல்லாரும் நம்பக்கூடிய ஒரு கருத்தை அவர் பேசியிருக்கிறார். அதை மறுப்பதிலும் வந்து எனக்கு ஆட்சேபனை இல்லை. அது உண்மையிலே வந்து கன்னடர்கள் வந்து என்னுடைய மொழி வந்து உங்க மொழியிலிருந்து வந்தது கிடையாது, எனக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அது எந்த தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எனவே அந்த விமர்சனமும் தவறா தெரியல.
ம்.
ஆனா நீதிபதி ஒண்ணு சொல்றாரு, ஒரு கேள்வி கரெக்டா கேட்கிறாரு. இதெல்லாம் தமிழ்ல இருந்து கன்னடம் வந்து சொல்றதுக்கு நீங்க என்ன ஒரு மொழியியலாளரா இல்ல வந்து வரலாற்று அறிஞரான்னு கேள்வி கேட்கிறாரு. அது நல்ல கேள்விதான். ஆனா இந்த கேள்வி காலங்காலமாக யாரை பார்த்து கேட்டிருக்கணும்?
ம்.
இந்த நிமிஷம் வரையில இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவைதான்னு பேசுறவங்க தான் இந்த நாட்டை ஆட்சியே செய்யறாங்க. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அப்படிதான் பேசுறாரு. அவர்கள் வெளியிடக்கூடிய புத்தகங்கள் அதுதான் சொல்லுது. Sanskrit is the mother of all Indian லாங்குவேஜஸ்ன்னு எவ்வளவோ எழுதி குவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக நம்ம 200 வருஷமா இல்ல, தமிழ் வந்து தனித்துவமான மொழி, உங்ககிட்ட இருந்து பிறக்கல, தமிழும் மற்ற திராவிட மொழிகளும் தனித்துவமானவை, அதே போல வந்து சந்தாலி போன்ற முண்டா மொழிகள் தனித்துவமானவை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து போராடி நிரூபிச்சிருக்கோம்.
ம்.
ஆனா அப்படி பேசக்கூடியவங்களை வந்து எந்த நீதிபதியும் இதுவரையிலும் கேள்வி கேட்டதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுக்கு எதிராக நாம நீதிமன்றத்துக்கு போனது கிடையாது. சரி, நீ அப்படி சொல்றேன்னா அது தப்புங்கிறத நம்ம எப்படி நிரூபிக்கிறோம்? ஆராய்ச்சி செய்யறோம், மாநாடு போடுறோம், புஸ்தகம் போடுறோம். மொழியியல் மாநாட்டுல போயிட்டு வந்து திராவிட மொழிகளுடைய பழமை அல்லது தமிழ் மொழியின் பழமைன்னு அறிவு சார்ந்த தளத்திலிருந்து அதை நாம் எதிர்கொள்கிறோம்.
ம்.
அதனாலதான் நீங்க இந்தியாவில வந்து தமிழ் மொழியினுடைய தனித்தன்மை, தொன்மை பற்றி நாம பேசும்போது சான்றுகளோட பேச முடியும். ஆக நம்முடைய அணுகுமுறை அப்படிங்கிறது இப்படி ஒரு அறிவு சார்ந்த தளத்துல இருக்கும்போது ஒரு மாநிலத்தின் உயர் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி சொல்றாரு, கேக்குறீங்க கேள்வி கரெக்டு தான், இது நீங்க என்ன லிங்குவிஸ்டா இல்ல ஹிஸ்டாரியனா? இல்லதான். சோ ஒருத்தர் வந்து அவர் கருத்தை சொல்றாரு. ஆனா அதுக்கு எதிராக வந்து மக்களுடைய மனது புண்படுகிறது காரணத்தை காட்டி நீங்க மன்னிப்பு கேட்டாகணும், மன்னிப்பு கேட்கலன்னா உங்க படம் இங்க ஓடாது, உங்களுக்கு கர்நாடகத்துல இருந்து பணம் மட்டும் வேணும், ஆனா வந்து கன்னட மக்களை இழிவுபடுத்துவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியும் சேர்த்து ஒரு நீதி அரசர் கேட்கும் போதுதான் நமக்கு பயமா இருக்கு.
ம். இல்ல, இதுல நீதியரசர் என்ன கேக்குறாருன்னா, நீங்க ஹிஸ்டாரியன் இல்ல, நீங்க லிங்குவிஸ்ட் இல்ல, உங்க காசுதான் வேணும் அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கறதுல இவ்வளவு ஈகோ, மன்னிப்பு கேட்டுட்டு பணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு கேக்குறாரு.
அப்போ இது
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் என்ன சொல்றேன்னா, கமல் என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னதுல எந்த தப்பான அர்த்தமும் கிடையாது, இல்ல கன்னடத்தை வந்து குறைத்து அல்லது இழிவுபடுத்தக்கூடிய நோக்கமும் கிடையாது, நான் இயல்பா பேசுறேன், இது அன்பினால் சொல்லப்பட்டது, இது எதுக்கு மன்னிப்புன்னு அவர் கேட்கிறாரு.
ம். ம்.
நான் வந்து கன்னட மொழியை வந்து பக்கத்துல வச்சுதானே பேசுறேன், இதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அவர் பேசுறாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, கமல் பேசியது என்னை பொறுத்த தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லைங்க. எந்த மொழியும் இன்னொரு மொழியின் குழந்தைன்னு சொல்றதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரையில பிரச்சனைக்குரிய விஷயம்.
ம்.
அந்த காலத்துல அப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது. எல்லா மொழிகளும் சமம்னா எல்லா விதங்களையும் சமம் தான். அந்த வரலாறுலாம் கொண்டு வந்து காமிச்சு நான் 3500 வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தேன், நீ அப்போ வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போனேன்னு சொல்றதுக்கெல்லாம் சான்றுகள்லாம் கொண்டு வந்துலாம் காட்ட முடியாது.
எல்லா மொழிகளும் காட்ட முடியாது. சில மொழிகளுக்கு காட்டலாம், சில மொழிகளுக்கு காட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது தேவையற்ற விஷயம்.
ம்.
ஆனால் நானும் அதான் கேட்கிறேன், அவர் ஹிஸ்டாரியனும் கிடையாது, அவர் லிங்குவிஸ்டும் கிடையாது.
ம்.
அவர் ஒரு சாதாரண சினிமாக்காரர்.
ம்.
அவர் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து இப்படி பேசிட்டாரு. அப்படி பேசியதை இவ்வளவு பெருசா ஆகணுமா? இதுக்கு பின்னாடி வந்து என்ன அரசியல் இருக்கு? ரொம்ப சிம்பிள். அதுக்கு இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கர்நாடகத்துல ஹிந்தி மொழிக்கு எதிராக போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது அங்க நடந்துகிட்டே இருக்கு.
ம்.
இப்போ ஒரே வாரத்துல அதை மாத்தி தமிழுக்கு எதிரான போராட்டமாக மாத்திட்டாங்க. இந்த கேம் எப்படி சேஞ்ச் ஆச்சு? அவர் பேசினதை வச்சு அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் தமிழை இழிவுபடுத்தி விட்டார் கமல் அப்படின்னு சொல்லி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதான் வந்து அவர் தமிழர்களை தான் அவங்க முதன்மையான எதிரிகளா நினைப்பாங்க கர்நாடகத்துல.
ம். ம்.
அதெல்லாம் பிறகு குறைஞ்சது. நான் மொழி உரிமை செயல்பாட்டுல நான் செயல்பட்ட சமயங்கள்ல பல கன்னட அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு கமலுக்கு எதிராக கொடி பிடிக்கக்கூடிய அமைப்புகள் உட்பட பல பேர் வந்து யார் நண்பன் யார் எதிரின்னு தெரியாம நாங்க வந்து செயல்பட்டிருக்கிறோம். உண்மையிலேயே வந்து இந்தி மொழியால தான் பாதிப்பு இருந்ததே ஒழிய தமிழால எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தமிழுக்கு எதிராக தான் நாங்க கொடி பிடிச்சோம், இந்திக்கு எதிராக நாங்க பேசாம விட்டுட்டோம். இனிமே நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக போராடுவோம்னு கர்நாடகத்துல பேசினாங்க, மகாராஷ்டிராவில பேசினாங்க, எல்லாம் நிறைய நான் பேசியிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு சூழல் கனிந்து வந்து ஒரு தமிழ்நாட்டை போலவே எங்களுக்கும் இருமொழி திட்டம் தான் வேணும்னு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பேசுற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய பல பேர், சமீபத்துல வந்து ஒரு வங்கி அதிகாரி வந்து கன்னடத்துல பேச மாட்டேன், ஹிந்தியில தான் பேசுவேன்னு சொல்லி பெரிய சர்ச்சையாச்சு இல்லையா? அப்போ வந்து அந்த தட்ட ஒட்டுமொத்த கர்நாடகத்துல இருக்கிற எல்லா பெரிய நபர்களுமே, பிசினஸ் பீப்புளா இருக்கட்டும், பொலிட்டீஷியனா இருக்கட்டும், எல்லாருமே இந்தி மொழி திணிப்பு அப்படின்னு சொல்லி அதை கண்டிச்சாங்க.
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகலைங்க, 2 வாரம் கூட ஆகல. இந்த பிரச்சனையை வச்சு இன்னைக்கு நேஷனல் சோ கால்டு நேஷனல் மீடியாவில் தமிழ் வர்சஸ் கன்னடா, தமிழர்களுடைய மொழி திமிரு அல்லது மொழி ஆதிக்கத்துக்கு எதிராக கன்னடர்கள் அப்படின்னு ஒரு சித்திரத்தை கொண்டு வந்து காங்கிரசுக்கு எதிராகவும் அங்க இருக்கக்கூடிய இந்த மொழி உரிமை பேசக்கூடிய இந்த உணர்வு இருக்கு பாருங்க, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஆதிக்கத்துக்கு எதிராக போராடணும்னு, அந்த உணர்வுக்கு எதிராகவும் இருக்கக்கூடிய சங்கிகள் இந்த வாரத்துல வந்து அதை அப்படியே தமிழுக்கு எதிரானதாக மாத்திருக்கிறாங்க. அவர்களுடைய வேலை தான் அது. அப்போ நீதிமன்றம் வந்து எப்படி நடந்தது? நீ கண்டனம் கூட தெரிவிக்குது, கமல் சொன்னது தப்பு, மக்களுடைய உணர்வுகள் அறியாமல் பேசக்கூடாது.
அல்லது நீங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கூட அட்வைஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்த துணி எப்படி இருக்குன்னா, உனக்கு கர்நாடகத்தை பிசினஸ் பண்ணணும்னா, உனக்கு அங்கிருந்து பணம் வரணும்னா நீ மன்னிப்பு கேளுன்னா இது என்ன அர்த்தம்? நான் கேட்கிறேன், எத்தனை ஹிந்தி படங்கள்ல மலையாள படங்கள்ல தமிழர்களை கேவலமா பேசியிருக்காங்க தெரியுமா? பட்டியலே போட முடியும். நம்முடைய முகத்தையும் தோலின் நிறத்தையும் வந்து கேவலப்படுத்தி எவ்வளவு பேர் பேசியிருக்காங்க ஹிந்தி படங்கள்ல. நான் வந்து தனிநபரை சொல்லல, மலையாளங்கள்ல எவ்வளவு படங்கள்ல வந்து பாட்டிகள் சொல்லிட்டு நம்மள என்னென்ன வார்த்தைகள் பேசியிருப்பாங்க தெரியுமா?
எஸ்.
இப்ப தமிழ்நாட்டுல ஹிந்தி படத்தையும் மலையாள படத்தையும் ஓட விட மாட்டோம் நான் சொல்லிட்டு இருக்கிறோம். மன்னிப்பு கேட்டாதான் இங்க வந்து விடுவோம்னு சொல்றோமா? தமிழர்களால் மதிக்கப்படக்கூடிய தலைவர்களை இழிவுபடுத்தக்கூடிய மலையாள படங்கள் கூட உண்டு. இதெல்லாம் நடந்திருக்கு, கண் முன்னாடி நடந்ததுதான், சமீபத்துல கூட நடந்திருக்கு. ஆனா
இல்ல, இததான் சீமான் மாதிரியான நபர்களும் தொடர்ந்து என்னவா ரைஸ் பண்றாங்கன்னா, பாருங்க இப்படி தமிழர்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க, நம்ம எல்லாம் எப்படி சகோதரர்களா இருக்க முடியும், நாம சண்டைக்காரங்க தான், அவன் வேற நாம வேற அப்படின்றதான் தொடர்ந்து பேசுறாங்க. இப்ப இதை தாண்டி ஒற்றுமை அப்படின்னு நம்ம ஏன் பேச வேண்டியது இருக்கு? அந்த ஒற்றுமைக்கான தேவை என்ன சார்?
இப்படி பேசக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் தான் எதிர்மறையா.
ஓகே.
அந்த கொஞ்சம் பேருக்காக ஒட்டுமொத்த சமூகத்தை நாம் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, நாம ரொம்ப பரந்த மனப்பான்மை உடையவர்கள் காட்டிக்கிறதுக்காகலாம் அவங்க நட்பை தேடி போகல. நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்தாதான் சாதிக்க முடியும்ன்ற உண்மையினால போறோம்.
என்ன சாதிப்பதற்காக சார்?
நாம வந்து ஒரு மொழி உரிமையை சாதிக்கணும், மாநிலத்துக்கு உரிமை வேணும், பல துறைகள்ல வந்து நம்ம வளரணும் அப்படின்னு சொன்னா இந்த மாநிலங்கள் ஒன்றாக இருக்கணும்னு சொல்லும் போது பிளவுவாதத்துக்கு எதிராக ஒற்றுமையை நோக்கி போறதுக்காக தான் பல விஷயங்களை சமாதானப்படுத்தி கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். அங்க இங்க இந்த உறவு நடக்கக்கூடாதுன்றதுக்காக அங்க சிலர் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு நாம பலியாக முடியாது. எப்படி சீமான் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதி இல்லையோ, அதே மாதிரி அங்க இருக்கிற வாட்டாள் நாகராஜ் போன்றவர்கள் கன்னடர்களின் ஒட்டுமொத்த பிரதிநிதிகள்லாம் கிடையாது. இந்த மாதிரியான வேலை செய்யக்கூடியவர்கள் உண்மையிலேயே கன்னட மக்களின் நண்பர்களும் கிடையாது, அதுவுமே கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா, அதிகபட்சம் ஒரு விமர்சனம் செய்து விட்டு போகக்கூடிய விஷயம் தானே கர்நாடகத்துல இது. நான் உதாரணம் சொன்னேன். இந்த நிமிஷம் வரையில சான்ஸ்கிரிட்ல இருந்து தான் அனைத்து இந்திய மொழிகளும் வந்ததுன்னு சொல்றவங்களுக்கு எதிராக நம்ம என்ன போராட்டம் நடத்திருக்கோமா? இல்ல இந்தியாவில் இருக்கிற யார் தான் இதே கர்நாடக போராட்டம் நடத்திருக்காங்களா? கன்னடம் சமஸ்கிருதத்துல இருந்து வந்ததுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எதிராக கர்நாடகத்துல என்னைக்காவது போராட்டம் நடந்திருக்கா? ஏன் நடக்கல? அப்ப அதை வந்து நீங்க ஒரு விமர்சன பூர்வமாக கடந்துட்டு போற மாதிரிதான் இதையும் கடந்து போகணும். நான் உள்ளபடியா சொல்றேன், எனக்கு இந்த மாதிரியான பெருமைகளை நமக்குள்ள ஒன்னா பேசிக்கலாம். இன்னொருத்தங்கிட்ட போய் பேசி வந்து இந்த மாதிரி வந்து சிக்கலை உருவாக்குறது தவறுங்கிறத என்னுடைய ஆர்குமெண்ட். கமல் பேசியது என்ன பொறுத்த பொலிட்டிக்கலா தப்பு, எத்திக்கலாவும் தப்பு. அதை நிஜமாவே லிங்குஸ்டுகளும் ஹிஸ்டாரியன்ஸும் பார்த்துக்கிட்டோம், நமக்கு ஒன்றும் தேவையில்லை.
இப்போ மலையாளத்தை எடுத்துக்கோங்க, 1000 வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு தனி மொழியாக ஃபார்ம் ஆகுது, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும். தமிழிலிருந்து பிரிந்து போனது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட நமக்கு இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி அங்க பேசப்பட்ட மொழி தமிழ் தான் அப்படின்னு வெளிப்படையாக ஆதாரங்கள் இருக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? அது கிளைத்து போன பிரான்ச்சிங் அவுட்னு சொல்லலாம் அதிகபட்சம். இப்போ அதாவது சகோதர உறவு தான் சொல்ல முடியும். அது பிரான்ச்சிங் அவுட். அங்க தமிழ் தான் பேசுனாங்கன்னு அவங்களே எழுதி வைக்கிறாங்க. பதிற்று பத்து தமிழ் தான் பேசுது, சேரர்கள் தமிழ் தான் பேசுறாங்க, சிலப்பதிகாரம் தமிழ் தான் பேசுது, எல்லாமே தமிழ் தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு பிறகு வந்து அந்த மொழியில் மாற்றம் ஏற்பட்டு பல மொழியியல், அரசியல், சமூக காரணங்களால் அந்த மாற்றம் ஏற்பட்டு அவங்க தங்களுடைய மொழியை மலையாளம் என்று சொல்லிக் கொள்ளும் போது அதை நம்ம முதல்ல அங்கீகரிக்கிறோம். ஓகே, உனக்கும் தனி அடையாளம் வந்துருச்சு. திருப்பி திருப்பி அவங்ககிட்ட போயிட்டு வந்து நீ எங்கிட்ட இருந்து தான் போன, எங்கிட்ட இருந்து தான் போனன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மலையாளிகளை சொல்லலாம். ஒரு எழுத்தாளர் வந்து எழுதியிருக்கிறாரு, சங்க இலக்கியத்தை பத்தி எழுதும் போது எழுதுறாரு, தமிழ் என் தாய்மொழியின் தாய்மொழி அப்படின்னு எழுதுறாரு. என்னுடைய தாய்மொழி மலையாளம், ஆனா மலையாளத்தின் தாய்மொழி தமிழ். இதெல்லாம் வந்து அவங்க பேசும்போது அது ஒரு விஷயம், அது வேற. இப்ப நான் அவங்க கிட்ட போயிட்டு வந்து உன் தாய்மொழி எங்கிட்ட தான் வந்ததுன்னு பேசினா அவனுக்கு கடுப்பாதான் இருக்கும். அது எங்கேயாவது லிங்குஸ்டிக் செமினார்ல வந்து எப்படி வந்து எந்த மொழியில இருந்து எந்த மொழி வந்ததெல்லாம் இப்ப பேசிக்கலாம். ஆனா மக்கள்னு வரும்போது இது பல விஷயங்களை தான் சொல்லுவேன். உதாரணம் சில பேசுவாங்க, ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசும்போது சில சொல்லுவாங்க, தமிழ் மிக தொன்மையான மொழி, ஹிந்தி மொழி 300 வருஷம் கூட கிடையாது அது வந்து அப்படின்னு பேசுவாங்க. நான் சொல்லுவேன், இந்த தொன்மை 300 வருஷம் 3000 வருஷம் எல்லாம் கணக்கு இல்லை. அது ஒரு மொழி, நாம் ஒரு மொழி. அந்த மொழியை நம்ம மேல திணிக்க கூடாது. இவ்வளவுதான் நம்முடைய விஷயம். அது வந்து ஒரு 300 வருஷம் மொழி, அது நம்ம திணிப்பதானே அப்ப 3000 வருஷம் மொழி திட்டம் ஏத்துக்குவோமா? நம்முடைய தமிழர்கிட்ட இந்த ஒரு மனப்பான்மை இருக்குதுங்கிறது ஒரு உண்மை. அதாவது நம்ம தொன்மையான மொழி, உலகத்தின் மிக தொன்மையான மொழிகள்ல நாமும் ஒருத்தர், அவ்வளவுதான். அந்த பெருமையை நம்ம பேசலாம், தப்பு இல்லை. ஆனா எல்லாருமே நம்மிடம் இருந்து போனவர்கள் தான் பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னா மற்றவர்கள் நம்மோடு சேருவதற்கு தடையா இருக்கு. ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவ். நமக்கு எப்படி சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் வந்ததுன்னு சொன்னா கோவம் வருமோ, அதே கோவம் தான் தமிழ்ல இருந்து கன்னடமோ தெலுங்கோ வந்ததுன்னு சொன்னா கோவம் வரும். எதுக்கு நமக்கு அந்த பிரச்சனை? நமக்கு தேவையில்லை. நம்ம அது நம்முடைய நோக்கம் அது இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்த வரையில என்னுடைய கேள்வி என்னன்னா, சரி அப்படி சொன்னாலும் கூட பொது வழக்குல இருக்கிற ஒரு கருத்தை வந்து கமல் சொன்னாலுமே கூட நீங்க வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம், அல்லது வந்து அது அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை பத்தி நீங்க யோசித்து பார்க்க வேண்டும்னு விமர்சனம் பண்ணலாம். ஆனா மன்னிப்பு கேட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய திரை உலகத்தை சேர்ந்தவர்கள் வந்து விடாப்பிடியாக வந்து பேசும்போது நீங்க பிசினஸ் பண்ணணும்னா மன்னிப்பு கேள் அப்படின்னு சொன்னா, அப்ப நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்து எந்த வட இந்திய நிறுவனம் பிசினஸ் பண்ண வந்தாலும் சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் பிறந்ததுன்னு சொல்றதுக்காக அவங்க மன்னிப்பு கேட்டு உள்ள வரணும்னு நான் பேச முடியுமா?
ரெண்டு பேரும் ரெண்டு நியாயமா? அது உள்துறை அமைச்சரே பேசுறாரு, சன்ஸ்கிரிட் தான் மதர் ஆஃப் ஆல் இந்தியன் லாங்குவேஜஸ்ன்னு. அவர் மன்னிப்பு கேட்டாதான் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியும், நம்ம பேச முடியுமா? எது பிரச்சனை? இது திட்டமிட்டு உருவாக்கப்படக்கூடிய, அதாவது இந்தி திணிப்புக்கு எதிராக மாறிக்கொண்டிருந்த ஒரு மாநிலத்தை எப்படியாவது மறுபடியும் வந்து தமிழுக்கு எதிரானதாகவும் மராத்திக்கு எதிரானதாகவும் மாத்துறதுக்கான அந்த ஒரு சிறு தரப்பினருடைய, யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், சங்கிகள், RSS BJP, அவங்க வந்து ரொம்ப அழகா பிளே பண்ணி இந்த பிரச்சனையை வந்து வெற்றிகரமாக்கி இருக்கிறாங்க.
இப்ப
அதனாலதான் அவரு டி.கே. சிவகுமார் வந்து இந்த பிரச்சனையை பத்தி பேசும்போது ரொம்ப அதிகமான வார்த்தைகளை இல்லாம இதை பத்தி அவர் பேசுறாரு. இதை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அவர் பேசுறதுலயுமே ஒரு வன்மம் இருக்கிறது, அது வேற விஷயம். அது கோபமா இருக்கலாம், கடுப்பா இருக்கலாம், இருந்தா அவன் தப்பு இல்லை. எதுக்கு தேவையில்லாம இப்படி சொல்லி எங்க பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு. இப்பதானே 2 மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல வந்து டி.கே. சிவகுமாரும் அப்புறம் வந்து ரேவந்த் ரெட்டியும் பினராயி விஜயனும் எல்லாம் வந்து தென் மாநிலங்கள்லாம் இங்க வந்து டீலிமிட்டேஷனுக்கு எதிரான ஒரு பிரச்சனை பத்தி பேசிட்டு போறாங்க. தென் மாநிலங்களுக்கு இடையில ஒரு ஒருங்கிணைப்பு வருதுன்றது அப்படிங்கிற அந்த ஒற்றுமையை குலைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காதா? அதை இதன் மூலமாக அவர்கள் வந்து செஞ்சு பார்க்கிறாங்க.
ஓகே. இப்ப இதுல தமிழர்களுக்கான டேக்அவே என்ன? இன்னொன்னு, இந்த மாதிரியான இப்ப இது மொழியியல் பிரச்சனையாவோ அல்லது திரைப்பட பிரச்சனையாவோ தாண்டி நீங்க சொன்னது போல இது ஒரு அரசியல் விவகாரமாகவும் இந்தியா கூட்டணியினுடைய விவகாரமாகவும் இந்த விஷயத்த மாத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நாம கவனமா இருக்க வேண்டியது எந்த இடத்துல சார்?
இந்த கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, பொதுவாக நான் ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி பத்தி கூட நான் யோசிக்கல, தென் மாநிலங்களை பொறுத்தவரையில. ஏன்னா நான் ஒரு 10 ஆண்டு காலம் இந்த மொழி உரிமை களத்துல இதை நான் பல முறை சந்திச்சிருக்கிறேன் இந்த பிரச்சனையை, ஒரு முறை 2 முறை இல்லை. தமிழர்கள் பொதுவாகவே வந்து மற்ற திராவிட மொழி சகோதரர்களோட பழகும் போது இப்படி ஒரு ஆதிக்க மனப்பான்மை ஒண்ணு அப்பப்ப தங்களை அறியாமல் வெளிப்படுத்தி விடுகிறார். அதாவது நான் தான் ஃபர்ஸ்ட், எங்கிட்ட தான் நீ வந்தங்கிற அந்த விஷயம் இருக்குல்ல. அதுவும் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் அண்ட் லிங்குஸ்டிக் இஷ்யூஸ் பேசும்போது அந்த மொழியை பற்றி ஒரு கவனமாக படிக்கக்கூடியவங்க தானே அதுக்கு வராங்க, யாரும் ஒருத்தர் கிடையாது இல்லை. இப்போ வந்து ஒரு இங்க இருக்கிற ஒரு கட்சிக்காரங்களும் அங்க இருக்கிற கட்சிக்காரங்களும் சேர்ந்தாங்களா இதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா நம்ம மாநில உரிமை, மொழி உரிமை அப்படின்லாம் பேசும்போது மாநிலங்களுக்கு இடையிலான உறவுகளை வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா கையாளணும். நான் 2 தரப்புமே சொல்றேன். அந்த தரப்புலையுமே அப்படி கையாளக்கூடியவர்கள் அதிகமா இப்ப இருக்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும். கன்னட தரப்பிலுமே எல்லாரும் வந்து இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க கிடையாது. ஆனா ஒரு என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் ஒரு நிர்பந்தம் வருது, ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாகும்.
ஆ.
அப்ப வேற வழி இல்லை, அவங்க மத்தியில வந்து அவங்க ரெலவெண்டா இருக்கணும்னா தமிழை திட்டணும், இல்ல நாம வந்து கன்னடத்தை திட்டணும். இப்படி ஏதாவது ஒரு சூழலை கொண்டு வந்து விடுவாங்க. இந்த சூழ்ச்சிக்கு தான் நம்ம பலியாகக்கூடாது.
ம்.
தமிழ் மொழிக்கும் கன்னடத்துக்கும் மீதி இந்திய மொழிகள் அனைத்துக்கும் அதிகாரம் வேண்டுங்கிறதுக்காக தான் நாம போராடுறோமே மொழியில வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு நாம தனியே போராடி ஜெயிக்க முடியாது. உறுதியாக சொல்கிறேன், மாநில உரிமையாக இருக்கட்டும், மொழி உரிமையாக இருக்கட்டும், சமூக நீதியாக இருக்கட்டும், பெண் உரிமையாக, எல்லா விஷயங்கள்லையுமே தமிழ்நாடு தனியே நின்றுலாம் ஜெயிக்க முடியாது. குறைந்தபட்சம் நமக்கு ஒரு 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 4-5 ஸ்டேட்டாவது நம்மோட இருந்தாதான் பல விஷயங்களை நம்ம வந்து வெற்றி பெற முடியும். இந்த எண்ணம் கொண்டவர்கள் அங்கேயும் இருக்கிறார்கள்.
ம்.
அவர்களோட சேர்ந்துதான் நம்ம பயணிக்கிறோம்.
ம்.
ஒரு கூட்டாட்சி பார்வையில நம்ம பயணிக்கிறோம். அப்படி பயணிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா இன்னைக்கு கமல் வந்து இந்தியா கூட்டணியின் ஒரு எம்பியும் கூட. அவர் வெறும் சினிமா நடிகர் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, இன்னைக்கு ஒரு எம்பி. அப்ப வந்து அவருடைய கருத்து தமிழ்நாட்டின் கருத்தாகவும் பார்க்கப்படும்.
ஓகே.
அதனால அவர் மன்னிப்புலாம் கேட்க வேணாங்க. இது வந்து மன்னிப்பு கேட்கிற அளவுக்குல ஒன்றும் பெரிய தப்புலாம் இல்லை. அதே சமயத்துல கவனமாக இருக்கணும்.
ம். ஓகே.
குறிப்பாக பங்காளி கிட்ட தான் கவனம் அதிகமா இருக்கணும். பகையாளிகள் இன்னைக்கும் பகையாளிகள்.
<laughs>
அவன் நம்மளை என்னைக்கும் வந்து நீங்க என்ன சொன்னாலும் ஒன்றும் ஒத்துக்க போறது இல்லை. ஆனா பங்காளிகள் அப்படி கிடையாது, ரொம்ப சென்சிட்டிவானவங்க. சரக்குன்னு அருவா எடுப்பாங்க. நீங்களும் அருவா எடுத்துடலாம். ஆனா பங்காளிங்க சண்டை போட்டுதான் பகையாளிக்கு தானே கொண்டாட்டம். அதனால சீமான்களும் வாட்டாள் நாகராஜர்களுக்கும் இடம் கொடுத்தோம்னா அறிவார்ந்த அரசியல் அப்படிங்கிறதுக்கு இடம் இல்லாம போயிடும்.
ரைட்.
நாம் உரிமையை இழக்கிறதுல போய் அது நேரிடும். அதான் என்னுடைய கவலை இதுல.
ஓகே. ஆ. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். உங்களுடைய மொழியுரிமை செயற்பாட்டிலிருந்து நேரடி அனுபவங்களிலிருந்து நிறைய விஷயங்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.